சமீபத்தில் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஆர்ஜே விக்னேஷ் கிட்ட ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். அதில் ஆர்ஜே விக்னேஷ் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அதாவது நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டாருடைய தீவிரமான ரசிகர், அப்படி இருந்தும் நீங்கள் வந்து ஜெகமே தந்திரம் படத்தில் தனுஷுக்காக இருக்கட்டும் அல்லது பேட்டை படத்தில் தலைவருக்காக இருக்கட்டும், நீங்கள் வந்து அந்த விருமாண்டி மீசையை தானே கொடுத்துருந்தீங்க, அது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு அவர் கேட்டார்.
நீங்க வந்து தலைவர் ஃபேன், ஆனா வந்து ஜெகமே தந்திரத்துல விருமாண்டி மீசை கொடுத்திருப்பீங்க அவருக்கு. பேட்டையில தலைவருக்கும் விருமாண்டி மீசை கொடுத்து, இந்த மீசை மேல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு ஆசை?
அதற்கு கார்த்திக் சுப்புராஜ் சூப்பரான ஒரு பதில் சொன்னார். ஆக்சுவலாக வந்து முதல் முதலாக தலைவரே அந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் வந்திருப்பார் ஒரு படத்தில் அப்படின்னு சொன்னார். உடனே ஆர்ஜே விக்னேஷ் வந்து ஆமாம் பைரவின்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு. அது பைரவி படம் கிடையாது, தப்பு தாளங்கள் அந்த படத்தில் தான் தலைவர் வந்து அந்த மாதிரி ஒரு மீசை வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமா கமலையா வந்து விருமாண்டி படத்தில் கொஞ்சம் வித்தியாசமாக அந்த மீசை வச்சுருப்பார். பட் இது வந்து விருமாண்டி மீசைலாம் கிடையாது, நான் தலைவரோட ரெஃபரன்ஸ் வச்சு தான் வச்சேன். அந்த பழைய படத்தில் தலைவர் வர மாதிரி ஜெகமே தந்திரம் படத்துலையும் பேட்டை படத்துலையும் அந்த பழைய தலைவரோட அந்த கெட்டப்பை தான் வச்சுருக்கேன் அப்படின்னு நம்ம கார்த்திக் சுப்புராஜ் சொல்லியிருப்பார்.
மீசை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு படத்துலயே தலைவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வச்சிருந்த மீசை தான் அது.
பைரவியில பைரவியில
பிளாக் ஒன் ஆ பைரவி. அதுதான் ரெஃபரன்ஸ், விருமாண்டி இல்லை.
அதுதான் ரெஃபரன்ஸ்.